நபியின் பலமே நபி தோழர்கள்தான். நபி தோழர்களின் பலம் நபிதான். ஆம், இவர்களால் இந்த இஸ்லாம் அரபு நிலத்தில் வேரூன்றி வளர்வதற்கு இவர்களுடைய தியாகமும் அர்ப்பணிப்பும் நட்பும் தோழமையும் மிக பெரும் காரணம். தன்னுடைய தோழர்களில் எவரையுமே நபிகளார் விட்டுவிடவில்லை. தன்னை சார்ந்தவர்கள் தன் நாட்டவர் என்றில்லாமல் அந்நிய நாட்டவர்கள் இறை மார்க்கத்தை ஏற்ற நிலையிலும் கூட அவர்களுக்கும் சமத்துவம் கண்டார்கள். ஹசரத் பிலால் யார் சொல்லுங்க? பிலால் இப்னு ரபாஹ் ஒரு அபிசீனியத்து நீக்குரு அடிமையாக விற்கப்பட்டு உமையா என்று சொல்கின்ற ஒரு மக்காவினுடைய தலைவருக்கு கீழ் இருந்தவர். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதனுடைய விளைவு என்ன ஆனது? கொடூரமான முறையிலே கொதிக்கின்ற பாறைகளிலே வறுத்தெடுக்கப்பட்டார்கள். கால்களிலே கயிறு கட்டி இழுக்கப்பட்டார்கள். சுடுகின்ற பாலை நிலத்திலே அவர்கள் பரபரவென இழுக்கப்பட்டார்கள். ஆடைகள் அவிழ்க்கப்பட்டு இரவிலே பச்சை மரத்திலே கட்டி வைக்கப்பட்டு இரவிலே பெய்திருக்கின்ற அந்த பனி நீரின் விளைவுனாலே காலையிலே சவுக்கால் அடித்தார்கள், சாட்டையால் சுடிக்கிறார்கள். அந்த நிலையிலும் கூட மல்லாக்க படுக்க வைத்து பெரும் பாரங்கள் தன்னுடைய நெஞ்சின் மீது இருந்தபோது கூட அஹத் அஹத், இறைவன் ஒருவன், அல்லாஹ் ஒருவன், மாஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு தியாகத்தின் சீலர். அந்த சீலர் நபிகளாருடைய தோழமைக்குட்பட்டு வந்துவிட்ட பிறகு அவர் மீது காட்டிய அன்பு அதான் அனைவரை விட அதிகம் அதிகம் அவர்கள் நேசித்தார்கள். அங்கே பார்க்கவில்லை, இவர் அபிசீனியக்காரர் தானே, ஒரு கருப்பு நிறத்து ஒரு நீக்குற அடிமைதானே என்றெல்லாம் இல்லாமல் அவருக்கு முழுமையான சுதந்திரம் கிடைத்துவிட்ட பிறகு அன்பு வைத்தார். எந்த அளவுக்கு? மிகப்பெரிய அன்பு. மஸ்ஜித் நபவியுடைய அசான் சொல்லுகின்ற மிகப்பெரிய பொறுப்பை அங்கே தந்தார்கள். ஒரு நிகழ்ச்சியை பாருங்கள். நபிகளார் வீட்டிற்கு அடிக்கடி இவர் சின்ன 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 வேலைகள் எல்லாம் செய்வார்கள். பொருள் வாங்கி வருவது, கடைக்கு சென்று சாமான்கள் வாங்கி வருவது, இது வாடிக்கையாக இருந்தது. அன்றைக்கு அவருடைய அன்பு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபிகளாரை பார்த்து சொன்னார்கள், என்ன ஆண்டவனின் திருத்தூதர் அன்பு கணவர் அவர்களே, இந்த வர வர இந்த பிலாலுடைய போக்கு சரியில்லையே, ஒரு வேலை சொன்னால் மிகவும் லேட்டாக தாமதமாக வருகிறாரே, என்ன அதனால இவரை இந்த வேலை நிறுத்திவிடும், நிறுத்திவிடுங்கள். யார்? அன்பு மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. யார்? அன்பு தோழர் அபூபக்கருடைய மகளார். என்ன சொல்கிறார் ஆயிஷா? ஆம், வர வர வீட்டுக்கு வேலைக்கெல்லாம் லேட் லேட்டாக வாங்கிட்டு வர்றார் பொருள்களை, அவர் வேலையை விட்டு நிப்பாட்டி விடுங்கள் சொன்னார்கள். ஆயிஷா என்ன சொன்னாய்? பிலால் என்னுடைய உயிர் தோழர், என்னுடைய நண்பர், அவரை வேலையை விட்டு நிறுத்த சொல்கிறாயா? பிலாலை ஒருபோதும் நான் வைக்க மாட்டேன், விட மாட்டேன். பாருங்க, அன்பு மனைவி, இளமையான மனைவி, தன்னுடைய தோழர் அபூபக்கருடைய மகளார், அந்த நிலை தன்னுடைய நட்புக்காக தோழமைக்காக ஏன் அவர் மீது ஏதோ பிலால் தாமதமாக வருகிறதா, என் மீதுள்ள அன்பினாலே தாமதமாக இருக்கலாம், இறை நம்பிக்கையிலே அவர் திளைத்திருந்ததாலே தாமதமாக இருக்கலாம். அல்லாஹ் நாளைதான். ஏன் இங்கே பாருங்க, சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார்? பாரசீகத்து நாட்டை சேர்ந்த சல்மான் இறை மார்க்கம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்ட பிறகு அவரையும் தன்னுடைய தோழராக கொண்டார்கள். கரு நிறத்து ஹபஷியையும் காதல் நிறை பார்சியையும் பெரும் செருக்கு அரபியையும் பிணைத்தெடுத்த நாயகமே பேராசிரியர் பாடுவார். யார்? இஸ்லாம். யாரை என்ன, இவன் வேற்று நாட்டுக்காரன், இவன் வந்தேரிகள் என்று இஸ்லாம் யாரையும் ஒதுக்கவில்லை. அவர் கடுமையான அந்த ஹந்தக் அகழ்போரிலே என்ன செய்வது என்று அறியாமல் கொஞ்சம் படைகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம், பெரும்படை அங்கே வருகிறது, எதிர்க்க என்ன செய்யலாம் சொன்னார்கள். அல்லாஹுவின் ரசூலே, நான் ஒரு ஆலோசனை சொல்லட்டுமா? எங்கே? மதீனத்து முஸ்லீம்கள் இருக்கின்ற அந்த அவையிலே சொல்லு. இல்லை, எங்கள் பகுதிகளில் பாரசீகத்திலே நாங்கள் பெரும் அகழ் தோண்டி வெட்டி நாங்கள் உள்ளே இருந்து கொண்டு நாங்கள் போராடுவோம். அதை செய்தார்கள் நபிகளா செய்தார்களா? இவர் யார்? ஒரு பாரசீகத்தை சார்ந்தவர் தானே, இவர் அந்நிய நாட்டவர் தானே, இவர் சொல்லுகின்ற ஆலோசனையை கேட்க வேண்டுமா என்றெல்லாம் இல்லை கேட்டார். அதே போல பெண்களுடைய ஆலோசனையை ஒதுக்க வேண்டும், தள்ள வேண்டும் என்று பெரும்பாலும் இருக்கிறது. ஹுதைபியா உடன்படிக்கை ஹிஜ்ரி ஆறிலே நிகழ்பெற்ற அந்த ஹுதைபியா உடன்படிக்கையிலே மக்கத்து அந்த குறைஷியர்கள் கொடூரமான நிபந்தனைகளுக்கு உட்படுத்த வைக்கப்படுகிறார்கள் நபிகளாரையும் அவருடைய தோழர்களையும். மக்கள் கூத்திருக்கிறாங்க. ஹஸரத் உமர் போன்றவர்கள் எல்லாம் இந்த உடன்படிக்கைக்கு உட்படாமல் என்ன செய்தார்கள்? அண்ணன் நபிகளாரின் சட்டையை பற்றி அந்த யார் ரசூலுல்லாஹ், அந்த ரசூலுல்லாஹ், நீங்கள் ஆண்டவன் தூதர் தானே, நீங்கள் கொண்டு வந்த மார்க்க உண்மைதானே? ஆம். என்ன என்ன இதற்கு ஒரு அநியாயமான அக்கிரமமான மோசமான உடன்படிக்கை நான் உட்படணுமா? புன்னகைத்தால் பொறும், எங்களை விட்டுவிடும். அந்த தோழர்களிலே பலர் கோபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே என்ன செய்ய வேண்டும்? அதாவது உம்ராவுக்காக வந்தவர்கள் உள்ளே நுழையவிட மறுக்கிறார்கள். சென்ற உஸ்மான் நிலை என்னவென்று தெரியவில்லை. அந்த நிலையில்தான் என்ன செய்வது? நபிகளார் மிகவும் கவலை. நபிகளார் சோகப்பட்ட காலங்களிலே ஒரு மிகப்பெரிய சோகம் அதுதான். அது ஒன்று. உன்னை பார்த்தார் ரொம்ப தன் கூடாரத்துக்கு வருகின்ற போது தன்னுடைய அன்பு மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இருக்கிறார்கள். என்ன யா ரசூலல்லாஹ்? இல்லை, நம் தோழர்கள் என் பேச்சையே கேட்க மறுக்கிறார்கள், வேற ஒன்றும் இல்லை. முற்றிலுமான இந்த அக்கிரமத்திற்கெல்லாம் அடிபணிய வேண்டுமா? இந்த அநியாயமான நிபந்தனைகளுக்கெல்லாம் உட்பட வேண்டுமா என்பதால் வேறொன்றும் இல்லை. தூதரை அவர்கள் புறக்கணிக்கவில்லை. அப்படியா, என்ன செய்வேன்? இல்லை, நாம் த அதாவது தஹலிக், நான் முடியை எடுத்து நான் ஒட்டகத்தை குர்பானி செய்ய வேண்டும். என்ன இந்த இடத்திலேயே? அப்படியா, நான் சொல்வதை கேட்கிறீர்களா? சொல்லும். என்ன? இல்லை, நீங்கள் முதல்ல போய் என்ன செய்யுங்கள், உங்களுடைய தலைமுடியை மடியுங்கள், அதை மலித்து விடுங்கள். என்ன சொல்கிறார்? இல்லை, போங்கள். நபிகளார் சென்றார்கள், தலைமுடியை மலித்தார்கள், மலிப்பதற்கு ஏற்பாடு செய்தார்கள். அதன் பிறகு ஒவ்வொருவராக பார்த்தார்கள். நபிகளார் அவரவர்கள் அந்த இடத்திலே ஹல்கு செய்தார்கள். அதன் பிறகு குர்பானி செய்தார்கள். பார்த்தீங்களா? இங்கே ஒரு பெண் தானே, பெண்ணின் யோசனையை ஏற்கலாமா என்பதெல்லாம் இல்லை. பெண்கள் யாராக இருந்தாலும் நல்ல ஆலோசனை சொன்னார். ஆனால் நபிகளார் நட்பு என்பது ஒரு வகையிலே மனைவி என்பவள் தோழிதான், சாஹிபத் சாஹிபா தான், சாஹிப் சாஹிபா, தோழன் தோழி. ஃபல்லஃப பைன குழு, அவருடைய மனங்கள் உள்ளங்கள் ஒன்றிணைந்த தோழி. ஆனால் தோழியாக இருக்க வேண்டும், தான் உண்மை. அதனால்தான் நபிகளாருடைய நட்பும் அந்த நபிகளாருடைய அன்பு தோழகையின் நட்பும் உலகத்திலே அவர்களுக்கு நிகராக யாரும் இல்லை. அதன் காரணமாகத்தான் அஸ்ஹாபி என்னுடைய தோழர்கள், எனது தோழர்கள். நபிகளார் தன்னை பின்பற்றியவர்களை சீடர்கள் என்றோ பக்த கோடிகள் என்றோ மற்ற பிரஜைகள் என்றோ தொண்டர்கள் என்றோ அழைக்கவில்லை. தொண்டர்கள் என்றோ என் தோழர்கள். எல்லா வல்ல இறைவன் நாம் நமக்கு கீழாலே வேலை செய்கின்றவர்களிடத்திலே நல்ல பண்போடு, நமக்கு எவ்வளவு வசதி வாய்ப்பு இருந்தாலும் கூட நம்மிடத்திலே வேலை செய்ய வேலையாட்கள் இல்லை என்றால் முதலாளிகள் இல்லை. அவர்களை கவனிக்க உரிமையை கவனித்து அவர்களிடத்திலே அன்போடு நட்போடும் தோழமையோடும் வாழ்கின்ற போது நிம்மதி கிடைக்கும். செய்வோமா? எல்லா வல்ல அல்லாஹ் அதற்கு அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.